வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய பெருமையை இங்கிலாந்தினுடைய நாடாளுமன்றத்துல இளம் எம்பிக்கள் பேசி கொண்டாடி இருக்கிறார்கள். தமிழர்களுடைய மாண்பு குறித்து பேசி இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா துருவ் ரத்தே, ஒரு இளைஞன் இந்த நாட்டினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையே ஒரு சொலட்டி சொலட்டி அடிச்சாருன்னா, கதற விட்டாருன்னா, காவிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தாருன்னா Youtuber Dhruv Rathee அவரை கைது செய்வதற்கான வழக்கு போயிட்டு இருக்கு. நமக்கு என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் தமிழனுடைய பண்டை வரலாறு வாசிக்கிற படிக்கிற அரசியல் தெளிவுள்ள நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் கீழடியில தோண்ட தோண்ட பல ஆயிரம் வரலாறாக பின்னாடி போயிட்டு இருக்கு நமக்கு. இன்னும் கிமுக்கு பின்னாடி அப்படியே போயிட்டே இருக்கு நம்முடைய வரலாறு. அப்ப இன்னும் பழமையான வரலாறாக நம்முடைய வரலாறு இருக்கு. அப்படி இருக்கும் போது இங்கிலாந்து பாராளுமன்றத்துல எதுக்குடா திடீர்னு தமிழ்நாட்டை பாராட்டினாங்க அப்படின்னா அது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். உங்களுக்கு இந்தியாக்காரர் ஒருத்தர் இங்கிலாந்துல பிரதமரா இருந்தார், ரிஷி சுனக். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அவர் இருந்த கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சி, பழமைவாத கட்சி. இந்த பழமைவாத கட்சி தான் ரொம்ப நாளா அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்துச்சு. அதாவது எலெக்டட் பாண்டிங்ல அவங்க வந்து ரொம்ப நாளா ஆண்டுட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அங்க தொழிலாளர் கட்சி இப்ப ஆட்சியை பிடிச்சிருக்கு. கம்யூனிச சித்தாந்தத்தை தெரிவு செய்திருக்கிற கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்கு. ஏன்னா ரிஷி சுனக் உட்பட பலரும் அந்த நாட்டை காலி பண்ணாங்க, அந்த நாட்டினுடைய அடிப்படையை ஆட்டி வச்சுட்டாங்க. அப்படின்றதுனால இப்போ வந்து புதுசா ஒரு கட்சி பயங்கரமான வெற்றி வாயை வாகையை சூடி ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த இந்த இடதுசாரி அமைப்பு, இந்த தொழிலாளர் கட்சியினுடைய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரை ஜெயிச்சு இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு போயிருக்காங்க. அந்த ஒரு வாரமா இங்கிலாந்து நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. அதுல புதுசா தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. அதுல ஒரு எம்பி ஆல் பிஸ்கர்டன் அவர் பேரு. ஆல் பிஸ்கர்டன் தான் தமிழ்நாட்டினுடைய பெருமையை இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு. ஏன் பேசினாரு? அது ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவங்க. என்ன தெரியுங்களா? முல்லை பெரியாறு முல்லை பெரியாறுன்னு ஒரு அணை உங்களுக்கு நல்லா தெரியும். அதுல எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு. கேரளாவுக்கும் நமக்கும் டிஸ்பியூட் ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த முல்லை பெரியாறு அணையை யார் கட்டினா? பென்னி குக்கு. எங்க ஊர்ல சாதாரண ஆளுகள் கேட்டா கூட தெரியும். நீங்க தேனி மாவட்டமோ மதுரை மாவட்டமோ திண்டுக்கல் மாவட்டமோ சாதாரண உழைக்கிற கல்வி அறிவே இல்லாத ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க கேளுங்க, அவர் சொல்லுவார் டப்புன்னு, ஆமாங்க பென்னி குக்கு அவர் தான் கட்டினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பென்னி குக்கு யார் அப்படின்னா இங்கிலாந்திலிருந்து இங்க வந்தவர். அவர் ஒரு பொறியாளரும் கூட. அவர் மிகப்பெரிய அளவுல தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு ஒரு பெரிய அணைய, முல்லை பெரியாறு அணையை கட்டினாரு. இந்த முல்லை பெரியாறு அணை தான் ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்கு, பாசனத்திற்கான ஆதாரமாக இருக்கு. இதையே இப்ப சொல்றேன்றீங்களா? இதத்தான் அங்க பேசுறாரு. ஏன்னா அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஆல் பிஸ்கர்டன் யாருடானா கேம்பர்லி என்கிற ஒரு ஊர்ல இருந்து எலெக்ட் ஆகி உள்ள வராரு. கேம்பர்லி தான் பென்னிக்குக்கு பிறந்த இடம். அவர் அதை வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்தியா நாட்டினுடைய தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலமே கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய மனுஷன் தான் பென்னிக்குக்கு. அவர் பிறந்த ஒரு இடம் தான் கேம்பர்லி. அந்த கேம்பர்லில இருந்தா நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வரையும் பென்னிக்குக்கு இறந்து நூறு ஆண்டுகள் ஆயிப்போச்சு. நூறு ஆண்டுகளை கடந்து தலைமுறைகளை கடந்து மக்கள் அவங்களுடைய குழந்தைகளுக்கு பென்னிக்குக்குடைய பேரை வைக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இன்றைக்கும் அவருடைய நினைவு தினம், பிறந்த நாள அவரை பத்தி அவருக்கு செலவச்சு கொண்டாடி தீர்க்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், எங்க ஊர்ல நிறைய குழந்தைங்களுக்கு பென்னிக்குக்குன்னு பேரு உண்டு. அது ஒன்னும் சாமியை பார்த்து மதத்தை பார்த்து வச்சது இல்ல, மனுஷங்களை பார்த்து வச்ச பேரு. அது மட்டும் இல்ல, பொங்கல் அப்போ ஒவ்வொரு ஆண்டும் பென்னிக்குக்கு தனியா பொங்கல் வைப்பாங்க. நன்றி மறக்காத ஒரு தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியங்க. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிதுன்னு ஆஹ் வள்ளுவர் சொல்லி வச்சாரு. காலத்துல ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை ஒரு சின்ன உதவி ஒருத்தர் செஞ்சிருந்தா கூட அதுதான் அந்த உலகத்தை விட பெருசு. அந்த இடத்துல உன் கூட நின்று தூக்கி விட்டார்ல, அதுதான் பெருசு அப்படின்னு வள்ளுவர் நமக்கு சொல்லி இருக்கிறாரு. அதைத்தான் இன்னைக்கு தேனி மாவட்ட மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு நீராதாரம் கொடுத்து எங்க வாழ்வாதாரத்தை பெருக்கி இன்னைக்கு நாங்க மனுஷனா யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்காம வாழ்றோம் அப்படின்னா, தலை நிமிர்ந்து வாழ்றோம்னா, சமூக நீதியோட வாழ்றோம்னா, ஆஹ் ஒரு கெத்தா இருக்கோம்னா அதுக்கு அடிப்படையான காரணம் இந்த நீராதாரம். இந்த நீராதாரத்தை உருவாக்கியவர் தான் பென்னிக்குக் அப்படின்றனால அவருக்கு அவருடைய பிறந்தநாள் எதுனாலும் அவரை தான் கொண்டாடுவாங்க. அவர் பொங்கல் வச்சு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதைத்தான் அவர் அங்க பேசுறாரு. ஆல் பிஸ்கர்டன் என்ன பேசுறாருன்னா, தமிழ்நாட்டுல இப்படியான ஒரு பரம்பரையா தலைமுறை தாண்டி பென்னிக்குக்கு கொண்டாடுற வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பெருமை சேர்க்கிறார்கள் பென்னிக்குக்கு. ஆனா என்ன தெரியுங்களா, கேம்பர்லி என்கிற இடத்துல பென்னிக்குக் பிறந்திருக்காரு. ஆனா அவரை குறித்து இங்கிலாந்திற்கு எதுவுமே தெரியாது. இந்த நாட்டுல பிறந்து ஒரு நாட்டுக்கு போய் வேலை பார்க்க போன இடத்துல அந்த மக்களினுடைய துயரத்தை தீர்த்ததுனால அவரை கொண்டாடி அவரை இன்றைக்கு வரையும் கௌரவப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சிலை வைத்து கொண்டாடுறாங்க அந்த மக்கள். அந்த பெயரை தலைமுறை தாண்டி தன்னுடைய குழந்தைகளுக்கு வைக்கிறாங்க. ஆனா கேம்பர்லி என்கிற இந்த ஊர்ல பிறந்தவரை இந்த நாட்டுக்கு தெரியவே இல்லை என்பதுதான் எனக்கு வருத்தமான விஷயம். நான் அந்த ஊர்ல இருந்து எலெக்ட் ஆகி இங்க வந்திருக்கேன். இனி வருகிற காலத்துல பென்னி குக்குக்கு இங்கிலாந்துல ஒரு மிகப்பெரிய மரியாதை செய்யும் விதமான செயல் திட்டங்களை நாம் வகுக்க வேண்டும், மக்களுக்கானவர்களை நாம் கொண்டாட வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார்கள். இது பயங்கரமான, இங்கிலாந்து முழுக்க இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
எத்தனையோ காலத்திற்கு முன்னாடி, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு மக்களுக்கு செய்த ஒரு தொண்டு காலம் கடந்து பேசுபொருளாகி இருக்கிறது. அதை நன்றியுணர்வோடு எதிர்கொள்ளுகிற தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல அவர்களை கொண்டாடி இருக்கிறது வெள்ளை சமூகம். நம்மளை அடிமையா வச்சிருந்தவனே நம்மளை கொண்டாடுறான்னா பாத்துக்கோங்க, அதுதான் நம்ம மக்களுடைய தரம் அப்படின்றது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா துருவ் ரத்தே, ஒரு சின்ன பையன், ஹரியானாவுல பிறந்த பையன். அவர் இப்போ வந்து ஜெர்மன்ல இருக்கிறார். அவருடைய வீடியோக்களை ரொம்ப பொறுமையா நிதானமா பொலிட்டிக்கலா அறிவியல் முறைப்படி அவ்வளவு அழகா வெளியிடுறார். அதை கேட்டு எக்கச்சக்கமானோர் உண்மையை உணர்ந்து இருக்கிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல துருரத்தோவுடைய வீடியோக்கள் கிராமம் தோறும் ஒளிபரப்பப்பட்டன. பிஜேபிக்கு எதிராக கிராமங்கள் தோறும் மக்கள் மன்றத்துல துருரத்தேவனுடைய வீடியோக்களை போட்டு அந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு மக்களுக்கு எளிமையாக அரசியலை, நீங்க மேடை போட்டு பேசுறது வேறங்க, மேடையில எவ்வளவு கதர்னாலும் எத்தனை பேருக்கு போய் சேரும், ஒரு பதினஞ்சு பேருக்கு போய் சேராது. ஆனா ஒரு சினிமா படத்தை போடுவதை போல கிராமம் தோறும் துருரத்தே என்ற அந்த சின்ன பையனுடைய அந்த வீடியோவை போட்டு இந்தியாவை கொண்டாடுச்சுங்க, இந்தியாவே கொண்டாடுச்சு. அவருடைய பேச்சை கேட்டு பலரும் அரசியலை உணர்ந்து கொண்டார்கள். நீங்க ஒரு உழைப்ப சும்மா நொட்டாங்கையில நம்ம தட்ட முடியாது. காவிகளை கதற விட்ட இளைஞன் அந்த பையன் அவ்வளவு அழகா வீடியோ போட்டு கதற விட்டார். இதுல என்ன ட்விஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னா, மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஊடக பிரிவினுடைய பாஜக தலைவரா இருக்கக்கூடிய ஒருத்தர் சுரேஷ் கரம்சி. இந்த சுரேஷ் கரம்சி என்ன பண்றாருன்னா, போன ஜூலை மாசம் ஏழாம் தேதி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுல இந்த சுரேஷ் கரம்சியை பத்தி பேசியிருக்கிறார். இந்த சுரேஷ் கரம்சி பத்தி பேசின உடனே அவர் டெல்லி உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்க போடுறாரு. இவர் என்னுடைய தன்மானத்தை இழிவா பேசிட்டாரு, என்னை வந்து ரொம்ப மோசமா சித்தரிச்சிட்டாரு, என்னை வந்து ரவுடி மாதிரி சொல்லிட்டாரு, வன்முறையாளனாக அதுல காட்டிட்டாரு, எனவே என்னுடைய நல்ல பேருக்கு இழுக்காய் போச்சு, அதனால அந்த அவமானம் தாங்க முடியல, அவர் மேல அவதூறு வழக்கு போடுங்கன்னு நீதிமன்றத்துல போய் அவர் மேல ஒரு அவதூறு வழக்கு போட்டு அதுக்கு அவர் சம்மன் போட்டு அவரை வந்து இந்தியா வர சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கி வச்சிருக்க காவி கும்பல். இதில் நீதிமன்றமும், ஏன்னா உயர் நீதிமன்றம், அதுவும் டெல்லி நீதிமன்றம், காவிகள் என்ன கேட்டாலும் எழுதி கொடுப்பாங்களே, தொடர்ந்து அதைத்தானே டெல்லி உயர் நீதிமன்றம் செஞ்சிட்டு இருக்கு. அதனால துரு ரத்தம்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறு துரும்பு மாதிரி தானே, அப்படித்தானே அவங்க நினைப்பாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, சம்மன் அனுப்பியாச்சு துரு ரத்தோக்கு இருபது லட்சம் ரூபாயை இடைக்கால நிவாரணமா கொடுக்கணுமா. இதுக்கு பேரு போய் கோயில்ல தெருவுல உட்காந்து பிச்சை எடுக்கலாம் அந்த கும்பல். ஏன் கேக்குறீங்கன்னா, ஒரு பையன் உங்க அரசியல்ல இருக்கிற நெளிவு சுழிவு நீங்க என்னென்ன அயோக்கியத்தனம் பண்றீங்கன்னா அத்தனையும் வெடிச்சு உடைச்சு காலி பண்ணி உங்க முகமுடிய கிழிச்சிருக்காருன்னா அதை அரசியலா எதிர்கொள்ள முடியாம இருபது லட்சம் இடைக்கால நிவாரணம், ஒரு கோடி ரூபா அப்புறம் கொடுங்க அப்படின்னு பிச்சை எடுக்கிற வேலையை காவி கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, எனக்கு இருந்த நல்ல பேரை கெடுத்துட்டாருன்னு ஒரு காவி ஒரு வழக்கு போடுறதே இங்க காமெடி தான். ஏன்னா காவிகளை பொறுத்தவரையில் அவர்கள் பாலியல் குற்றவாளிகளாக தான் இருக்கிறாங்க, சுரண்டல்வாதிகளாக இருக்கிறார்கள், பொதுமக்களினுடைய பணத்தை கையாடல் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆயிரத்தெட்டு விஷயத்தை எடுத்து இப்படி போட்டோம்னா காவிகள் பெரும் குற்றவாளிகளாக தான் பொதுவா இருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகளை வச்சு ஏதாவது பேசி அவங்க செஞ்சதை வச்சு ஒரு வீடியோ போட்டோம்னா எங்களுடைய தன்மானத்திற்கு இழுக்குன்னா முத தன்மானம் இருக்கிறவங்க அதை பேசட்டும். இப்ப துருவ் ரத்தோவை கைது செய்யணும் அப்படின்னு உள்ளடி வேலைகளை பாஜக ரொம்ப தெளிவா எடுக்குது. அதுக்கு இது மாதிரியான சின்ன சின்ன ஆட்களை வச்சு வழக்கு போட்டு உள் வேலையை பாக்குது. இதுக்கெல்லாம் அஞ்சுறவங்க கிடையாது இந்தியாவுல பிறந்த இளைஞர்கள், அவங்க பின்னாடி நாங்க இருக்கோம். அதனால இது மாதிரியான சில்லற வேலைகளை எல்லாம் பிஜேபி செய்யாம உருப்படியான ஏதாவது நல்ல அரசியலை செய்ய முயற்சி பண்ணுங்க. ஆ அப்படியே கைது பண்ணி அறுத்து தள்ளிடுவோன்ற கற்பனையில எல்லாம் நிக்காதீங்க.